ஹாய் மக்களே, லெஹங்கா ட்ரெஸ் போடுற பேனல் கட்டு ஸ்கர்ட்டு எப்படி தைக்கிறதுன்னு ஈஸியாக சொல்லித்தரேன், வாங்க பார்க்கலாம். முதல்ல இடுப்பளவு, இடுப்பு சுற்றளவு எடுத்துக்குவோம். இடுப்பு சுற்றளவும் உயரமும் எடுத்துக்கோங்க. உயரம் எடுத்துட்டு இடுப்பு பட்டிக்காக 2 இன்ச்சு மைனஸ் பண்ணிவிட்டு மிச்சம் உள்ள அளவில் 1/4 இன்ச்சு சேர்ந்து உயரம் எடுத்துக்கோங்க. சொன்னது புரியும்னு நினைக்கிறேன். உயரத்துலேருந்து 2 இன்ச்சு கம்மி பண்ணிக்கோங்க. இடுப்பு பட்டி வைப்போம் இல்லையா, அது 2 இன்ச்சு கம்மி பண்ணிவிட்டு தைக்கிறதுக்காக 1/4 இன்ச்சு சேர்த்து வச்சுக்கலாம். உயரம் வச்சுட்டு இடுப்பு சுற்றளவு வந்து நமக்கு எத்தனை பேனல் வேணுமோ அத்தனை 5 5 பேனல் 10 பேனல் வச்சோம்னா நல்லாயிருக்கும் பார்க்கறக்கு. உங்கள் விருப்பம், 10 வைக்கலாம், கம்மியாக 8 வைக்கலாம், நல்லா 10க்கு மேலே கூட வைக்கலாம். நான் 10 பேனல் வைக்கிறேன். இடுப்பு சுற்றளவு 30 இன்ச்சு வந்திருக்கு எனக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். 28 வரும், 26 வரும், இல்லை 30க்கு மேலே கூட வரலாம். அந்த இப்போ எனக்கு வந்து 30 இன்ச்சு வந்திருக்கு இடுப்பு சுற்றளவு. இடுப்பு சுற்றளவு வந்து இப்போ நம்ம வந்து 10 பேனல் வைக்கிறோம்னா இடுப்பு சுற்றளவை 10ஆல் டிவைட் பண்ணணும். 10ஆல் டிவைட் பண்ணும்போது என்ன வருதோ, இப்போ நான் 30 இன்ச்சு 10ஆல் டிவைட் பண்ணும்போது 3 இன்ச்சு வருது. மேலே 3 இன்ச்சு வைக்கிறோம். கீழே வந்து நம்மளோட விருப்பம், எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். 4 மடங்கு 5 மடங்கு எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். நான் கீழே அளவு வந்து 15 வைக்கிறேன். கொஞ்சம் அகலமாக இருந்தால் நல்லாயிருக்கும். மேலே 3 இன்ச்சு வைக்கிறோம். 3 இன்ச்சில் 2 சைடும் தைக்கிறதுக்காக 1/4 1/4 இன்ச்சு, அதாவது அதுக்கு விட்டு 3.5 இன்ச்சு மேலே, கீழே 15 வச்சு அளந்துக்கலாம். கீழே 15 வச்சுட்டு 15ல் பாதி 7.5 இல்லையா, அந்த 7.5 சென்டர் பாயிண்ட்டு 7.5 மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிவிட்டு அது நேராக ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போடுங்க. நீங்கள் சிங்கிள் பீஸில் போடுங்க. நான் வந்து மினி ஸ்கர்ட்டு தான் உங்களுக்கு தைச்சி காட்ட போகிறேன், அதனால் மடித்து போட்டிருக்கேன். அந்த சென்டர் கோடு போட்டோம் இல்லையா, அந்த சென்டர் பாயிண்ட்டில் நம்ம 3.5 இன்ச்சு அளந்தோம் இல்லைங்களா, டிவைட் பண்ணி அந்த 3.5யில் பாதி ஏதோ அதை வந்து அந்த சென்டர் பாயிண்டில் வச்சு இந்த சைடு இந்த சைடு பாதி பாதி 3.5 பாதியாக பிரித்து அந்த நடு பாயிண்டில் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. கீழே 15 மேலே 3.5 வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணி கோடு போட்டுக்கோங்க. சிங்கிளாக ஒரு பேனல் இது மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. சிங்கிள் துணியில் ரெடி பண்ணிவிட்டு அதை அப்படியே நம்ம இல்லை உங்கள் லைனிங் கிளாத் எடுத்துருப்பீங்கள்ல, அதை மடித்து போட்டு 10 பேனல், உங்களுக்கு எத்தனை பேனல் வேணுமோ அத்தனை அந்த சிங்கிள் பீஸு சிங்கிள் பேனலாக அளந்து வெட்டிட்டு அதை போட்டு போட்டு 10 பேனல் வெட்டிக்கோங்க. உங்கள் விருப்பம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு உள்ள பொண்ணுங்களாக இருந்தால் 10க்கு மேலே கூட பேனல் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கம்மியாக கூட வச்சுக்கலாம். 10 வச்சா நல்லாயிருக்கும். ஃப்ரண்ட்டில் 5 பேக்கில் 5 இருக்கும். வச்சுட்டு 10 பேனல் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதே மாதிரி துணி வேஸ்ட் ஆகாமல் திருப்பி திருப்பி போட்டு கூட நீங்கள் வெட்டிக்கோங்க. அதிகமாக துணி செலவாகாது இந்த கட்டிங்க்கு.
2 மீட்ரு துணியே போதும். 2.5 மீட்ரு எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும் லைனிங். இதே மாதிரி 5 பேனல் வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு மெயின் கிளாத் இது மாதிரி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் ஓல்டு சாரீ, பார்டர் வச்ச சாரியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மெயின் கிளாத்தில் நம்ம வெட்டின பேனலை போட்டு அதே மாதிரி 10 பேனல் எடுத்து போட்டு வெட்டிக்கோங்க. இந்த மாதிரி காட்டன் சாரீ, இந்த மாதிரி பார்டர் சாரீ இருந்தால் நல்லாயிருக்கும். நான் மினி ஸ்கர்ட்டு தானே, என்கிட்ட இருந்தால் இந்த மாதிரி சாரீ வச்சு வெட்டுறேன். இதுலேயும் 10 பேனல் எடுத்து வெட்டிட்டு இதுலேயும் 10 எடுத்து வெட்டி ரெடி பண்ணிங்க. லைனிங் கிளாத் 10, மெயின் கிளாத் 10 வெட்டிக்குவோம். வெட்டிட்டு இதை போய் எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். போய் நம்ம லைனிங் கிளாத் வந்து கீழே கரை பீஸாக இருந்தால் மடித்து அடிக்க வேண்டாம். கரை பீஸாக இல்லை கட் பண்ண பீஸுன்னா சின்னதாக ஒரு 1/4 இன்ச்சு மடித்து அடிச்சுக்கோங்க. அது மேலே இருந்தால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெயின் கிளாத்தை விட லைனிங் கிளாத்து 1 இன்ச்சு அரை இன்ச்சு உள்ளே தள்ளி இருந்தால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரை பீஸாக இருந்தால் நீங்கள் அப்படியே அடிச்சுக்கோங்க. கரை இல்லை வெட்டின பீஸுன்னா கீழே மடித்து அடிச்சுக்கோங்க. பெரும்பாலும் வெட்டின பீஸு கூட வரலாம், கட்டிங் பீஸு. அதில் நீங்கள் மடித்து கூட அடிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே மாதிரி மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் வச்சு வச்சு அடித்து இதே மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. 10 பேனலும் இதே மாதிரி அடித்து அடித்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மெயின் கிளாத்தில் நம்ம எதுவும் அடிக்க வேண்டாம். அது ஏதோ ஒரு டிசைன் பார்டர் இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது எம்ப்ராய்டரி இருக்கலாம், ஏதோ ஒன்று கீழே பார்டர், எம்ப்ராய்டரி, சீக்வன்ஸு, இந்த மாதிரி பாசி வச்ச சாரீ, நெட் கிளாத்து இந்த மாதிரி இருக்கும். அதனால் நம்ம கீழே பார்டர் அப்படியே இருக்கட்டும், அதில் எதுவும் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி 10 பேனலையும் லைனிங் கிளாத் வச்சு அடித்து ரெடி பண்ணிவிட்டு இப்போ ஒன்று ஒன்றா ஜாயின் பண்ணலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து எடுத்து 10 பேனலையும் ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா ஜாயின் பண்ண நான் வந்து இது சிங்கிள் மினி ஸ்கர்ட்டு தானே, அதனால் ஒவ்வொரு அடி தான் அடிக்கிறேன், ஒரு தையல் தான் போடுறேன். நீங்கள் வந்து 2 தையல் போட்டுக்கோங்க. முடிஞ்சால் ஓவர்லாக்கும் போட்டுக்கோங்க. ஓவர் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும், சூப்பராக வருங்க. ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் இதை ஸ்டிச் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வருதுன்னு பார்த்தீங்களா? இதே மாதிரி ஃபுல்லாக ஓவர்லாக் போட்டு இல்லைன்னா 2 தையல் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது 2 இன்ச்சு கிளாத்து, இடுப்பு சுற்றளவு 30 இருந்தது, 2 பக்கம் மடிக்கிறக்கு அரை அரை இன்ச்சு வச்சு 31 இன்ச்சு எடுத்து 4 இன்ச்சில் எடுத்து மடித்து அடிச்சுக்கோங்க. இடுப்பு ஒவ்வொருத்தர் சின்னதாக மடித்து கேட்பாங்க, ஒருத்தர் நல்லா பட்டையாக வேணும்னு கேட்பாங்க. அவங்க எப்படி உங்களுக்கு விருப்பமோ அப்படி வச்சுக்கோங்க. நான் 2 மாதிரியுமே அடித்து காட்டுறேன். சின்னதாக வேணும்னா ரெண்டாக மடித்து இப்படி வச்சு அடிங்க.
இதே மாதிரி மேல் பக்கம் வச்சு உள் பக்கம் அடிக்கணும். ஈஸியாக தைக்கலாங்க, சூப்பராக வருது. இது பெரிய கஷ்டமே இல்லை. உயரத்தை இதே மாதிரி பட்டி அடிச்சுக்கோங்க. இப்படி வேணும்னா, இல்லைன்னா அந்த மாதிரி கூட அடிச்சுக்கலாம். உயரத்தை பட்டிக்கு எவ்வளோ வைக்கிறோமோ அதை மைனஸ் பண்ணிவிட்டு உயரம் எடுக்கிறோம். இடுப்பை சுற்றளவு எவ்வளவோ அதை எத்தனை பேனலோ, 10 பேனல்னால் அதை 10ஆல் டிவைட் பண்ணி அந்த அளவை தைக்கிறதுக்காக அரைஞ்சி விட்டுட்டு அதை வைக்கிறோம் இடுப்பு. அவ்வளவுதான். இது வந்து 2 இன்ச்சு நான் பட்டையான இடுப்பு பட்டி வைக்கிறேன். இதே மாதிரி சிங்கிளாக வச்சு மேல் பக்கம் வச்சு அடிச்சுட்டு சைடில் ஒரு சின்னதாக மடித்து அதை அப்படியே மடித்து தையல் மேலே வச்சு அப்படியே போட்டு வர வேண்டியதுதான். ஃபுல் சைடு தையல் மேலேயே அப்படியே போட்டு வாங்க. தையல் போட்டே வந்தோம்னா அவ்வளவுதான், முடிஞ்சுது. ஸ்கர்ட்டு ரெடி. அப்படியே மடித்து அடித்து தையல் போட்டுருங்க. க்ளோஸ் பண்ணியாச்சு, அவ்வளவுதான். எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு தையல் போட்டு திருப்பிடலாம். அவ்வளவுதான், ஸ்கர்ட் ரெடி. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். காட்டன் சாரீ, பார்டர் வச்ச சாரீ, காட்டன் சாரீ, வீட்டில் உள்ள ஓல்டு பட்டு சாரியில் கூட தைக்கலாம். இப்போ புதுசாக உள்ள நெட்டு சாரீ, பாசி வச்ச மணி பாசி சீக்வன்ஸ் வச்ச சாரீ இது தைச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக வரும். நல்லா ஃபங்க்ஷனுக்கெலாம் போடலாம், சூப்பராக வரும். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள் மக்களே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதே மாதிரி தைச்சி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.